காயிலே நுங்கு மாம்பழம் எல்லாம் சேர்த்து கடலுக்கு கிளம்பியாச்சு. என்ன சொல்கிறேன்? போயிட்டு வரட்டா மாமா? பாய். நீ வரியா கடலுக்கு? வரல.
ஏய் கேஸ், இன்றைக்கி நம்ம கானாகத்தை வாழை மீன் அதெல்லாம் பிடிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால் நாங்கள் காயில் வந்திருக்கோம். எப்பயுமே விடியகாலையில் தான் வலை விடுவோம். இன்றைக்கி காயில் வந்திருக்கோம். வலையை விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஆங்கரை கடலில் போட்டோம். போகிற சமயத்தில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுற சமயத்தில் இதேமாரி நொங்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்தோம் வீட்டில் இருந்து. அந்த நொங்கு எடுத்து வந்து வெட்டி சாப்பிட்றதுக்காக எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா அந்த நொங்கு சாப்பிட்டா கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். மாமன்னு ஒன்று எடுத்துன்னு வந்தேன், அதையும் நான் சாப்பிட்டேன். நொங்கு கடலில் சாப்பிட்றதுக்கு ஒரு தனி சுகமாக தான் இருந்துச்சு. யாருமே இதேமாரி கடலில் இதேமாதிரி நொங்கு சாப்பிட்ருக்க மாட்டீங்க, சாப்பிட்ருங்க நீங்கள் பார்த்துருக்கவும் மாட்டீங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல. எங்கள் அப்பா தான் எனக்கு வெட்டி இந்த நொங்கெல்லாம் கொடுத்தாரு. என் மேலே இவ்வளோ பாசமானு எங்கள் அப்பா தான் புரிஞ்சுது. அப்புறம் விட்ட வலையை எடுக்கிறதுக்காக ஆங்கர் போட்டோம். அந்த ஆங்கரை இப்படி எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் அங்கே போயிட்டு இருக்கோம். விட்ட வலையை இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அந்த வலையை எடுக்கிறேன். வலையை எடுக்கும்போது என்னென்னு மீன் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. முதல்ல வாழை வந்தது. இது பேர் சாவாழை, சில்வர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். வாயில் செம்ம சார்பாக இருக்கும், பல்லு பட்டால் ரத்தம் வந்துகிட்டே இருக்கும். அந்த மீன் தான் வந்துகிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி ரொம்ப அதிகமாக மீன்லாம் வரல. இதுக்கப்புறம் மீன் வர மீன்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள்.
ஊரி வா.
கீழே கூட அந்த இந்த பத்தால இது.
இன்னும் குடல் போயிடு.
இன்னும் இந்த
சாவல்தான் பாட்டு.
தூக்கி பார்த்தாலும்.
எவ்வளோ?
1500 வாங்கிக்கிறேன்.
வெள்ளிக்கிழமை காலையில இருந்தா கூட பரவாயில்ல, நேரம் கட்ட நேரமா இருக்கு.